ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சுல்ல உங்களை சந்திச்சு. வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, United National Military Observer Group அப்படின்னு ஒரு குரூப் ஒன்று இருக்குது இந்தியாவில், ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு என்னன்னா, கான்ஃப்ளிக்டான ஏரியா, பதட்டமான ஏரியாக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பதட்டமான ஏரியாக்களில் என்ன நடக்குது அப்படின்றது யுனைடெட் நேஷனுக்கு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இது இருக்கு இல்லைங்களா, காஷ்மீர் டிஸ்பியூட் இருக்குது. இந்த காஷ்மீர் டிஸ்பியூட்டில் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, யார் வந்து எல்லை மீறுறாங்க, அத்து மீறுறாங்க அப்படின்ட்டு. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஐநாவுக்கு. அதை பேஸ் பண்ணி ஐநா வந்து கண்டன தீர்மானம் கொடுக்கும், இல்லை வந்து கண்டிக்கும், இதே மாதிரிலாம் பண்ணும். இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதை தான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காங்க, வெளியில போங்க, 10 நாள்ல இந்தியா விட்டு காலி பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னுட்டு. இந்த அமைப்புன்றது ஐநாவால உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்போட நோக்கம் என்னன்னா, நடுநிலைமையா அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது, உண்மையிலே பாகிஸ்தான் அத்துமீறுறாங்களா, இந்தியாக்காரங்க அத்துமீறுறாங்களா அப்படின்றத பார்த்து ஐநாவுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது. இவங்க இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒருதலை பட்சமா இந்தியா மீது புகார் தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. பாகிஸ்தான் பண்ற எதையுமே அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐநாவுக்கு தெரிவிக்கிறது இல்லை. இந்தியா மீது ஒருதலை பட்சமா நடந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கான மொத்த செலவை யார் ஏத்துக்கிறது அப்படின்னா, இது வந்து ரெண்டு நாட்டுக்கும் பொதுவான அமைப்பு. ரெண்டு பேரும் வந்து அதோட செலவை வந்து ஈக்குவலா வந்து என்ன பண்ணிக்கணும், சரிசமமா பங்கிட்டுக்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவான அப்சர்வர்கள் அவங்க. ஆனா அவங்களுக்கு செலவு பண்ணது யாரு? நம்ம இந்திய அரசாங்கம் தான் அவங்களோட மொத்த செலவையும் வந்து ஏத்துக்குது. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 ஃபேமிலிஸ், ஆல்மோஸ்ட் 200 பீப்புள் வந்து இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? சராசரி மக்கள் மாதிரி இல்லை, ரொம்ப லக்ஸரியா, ரொம்ப லக்ஸரியான லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நம்மளுக்கே துரோகம் பண்றாங்க. இப்படி துரோகம் பண்ணி துரோகம் பண்ணிட்டு இருக்க குரூப் வந்து எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்? இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய விஷப்பாம்புகள் என்ன இருக்கு, புத்தை விட்டு வெளியில வர ஆரம்பிருக்கு. இதே மாதிரி ஒரு குரூப் வந்து ஒரு அமைப்பு இருக்கிறது வந்து யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அமைப்பை உருவாக்குனது யாருன்னா, நம்ம முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு தான் இதை மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு வந்து சோறு போட்டுட்டு இருந்தாரு. ஸோ இந்த தேவையில்லாத ஆணி, இதே மாதிரி நிறைய தேவையில்லாத ஆணிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பிடுங்கிட்டு வராங்க. அதே மாதிரி ஒரு ஆணி தான் இதுவும், வெளியே போங்கடா ராஸ்கலுங்களா அப்படின்னு சொல்லாத சொல்லிட்டாங்க. இதை வந்து ஐநா வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இது நாள் வரைக்கும் நம்ம அதாவது நம்ம அரசு வந்து எடுத்த நடவடிக்கைகள் ஏதாவது ஒரு இது இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா எடுத்த நடவடிக்கை என்னன்னா ஐநாட்ட போய் புகார் கூறும், எந்த எதிர் நடவடிக்கையும் எடுக்காது. ஒரு பொம்மை அரசாங்கம் ஐநாவோ இல்ல அமெரிக்காவோ என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு இருந்தேன். இப்படி ஒரு அதிரடியாக நம்ம நாட்டின் மீது எவனோ ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துறான், தீவிரவாத செயல்கள் செய்யறான்னா அது எங்க இருந்து வருதுன்னு பார்த்துட்டு அந்த நாட்டின் மீதே ஒரு போர் தொடுக்கிற நிலைமைக்கு நம்ம நாடு வந்து இருக்குது இப்போதைய கண்டிஷன்ல. முன்னாடியெல்லாம் என்னன்னா வந்து பாராளுமன்றத்துல அடிக்கிறியாடா குண்டு வைக்கிறியா வச்சுட்டு போ, அவங்க மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. பாகிஸ்தான்காரன் அணுகுண்டு கண்ட்ரி, நம்ம போய் இது பண்ணானா பெரிய இழப்பு நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆயிட்டு அவங்க அதோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அவன் காஷ்மீர்ல போயிட்டு நிறைய தீவிரவாதிகள் என்ன பண்றாங்க, நிறைய அப்பாவி மக்களை சுட்டுக் கொள்வான். அப்பயும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இது வந்து பாகிஸ்தான் தான் தெரியும் செய்யுதுன்னு உலகத்துக்கே தெரியும். என்ன பண்ணுவாங்க, ஐயோ அது ஒரு அணு ஆயுத நாடு, அவங்கள்ட்ட போனா பெரும் பிரச்சனை ஆயிடும், நம்மளுக்கும் நிறைய இழப்பு வரும், இப்படியே சொல்லி சொல்லி. இப்பெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு வலிமையான இந்தியா. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தலைமையில நம்ம இந்தியா வந்து மிக வலிமையாயிடுச்சு. இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, ஏதாவது என்னோட நாட்டுக்கு ஒரு கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு சராசரி சிட்டிசனுக்கு வந்து ஏதோ ஒரு துன்புறுத்தலோ ஏதோ நடந்ததுன்னா எதிர்த்தாக்குதல் பலமா இருக்கும். ஒவ்வொரு இந்தியனையும் வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம நாட்டோட கடமை அப்படின்றது வந்து இராணுவமும் மத்திய அரசாங்கமும் உறுதி பூண்டு என்ன பண்ணிருக்காங்க, நடவடிக்கைகளை கடுமையா எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இந்தியாவை வந்து ஐநாவும் எதிர்பார்க்கல, உலக நாடுகளும் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு சாதாரண கண்ட்ரி, நியூட்ரலைஸ்டு கண்ட்ரி அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இப்ப வந்து காலம் மாறிடுச்சு. அதனால இதே மாதிரி விஷப்பாம்புகள்லாம் இனி நிறைய வெளியே வரும். இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல திருச்சின்னு நினைக்கிறேன், ஒரு பாகிஸ்தான்காரன் இந்தியாவில் உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றான், இங்கே அடிக்கடி பாகிஸ்தான் போயிட்டு போயிட்டு வரான். போயிட்டு போயிட்டு வந்து என்ன பண்றான், அவன் ஓட்டு போடுற உரிமையை வாங்கி வச்சிருக்கான். நல்லா பாருங்க, அதாவது சிஏ எல்லாம் வந்தது இதுக்குதான், சரிங்களா? ஓட்டு போடுற உரிமையை அவன் வாங்கி வச்சுக்கிட்டு இதுல வந்து இது எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போடுறான், பாத்துக்கோங்க. ஸோ இதேமாரி பாகிஸ்தான் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது அகதிகளா வர்றது, போலி, அதாவது எல்லையை ஊடுருவி வந்து நம்ம நாட்டுல தங்கியிருந்து நம்ம அரசாங்கத்துக்கு எதிராகவோ நம்ம நாட்டுக்கு எதிராகவோ கலகம் செய்யற அளவுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்து களை எடுத்துக்கிட்டு இப்போ ரொம்ப தீவிரமா அதி தீவிரமா களை எடுத்து நம்மளோட மக்களோட நாட்டோட செக்யூரிட்டியும் மக்களோட செக்யூரிட்டியும் இந்த அரசாங்கம் நல்லபடியா செஞ்சு வருது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.